ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to all, welcome to our channel. இப்போ சமீபத்தில் நடந்த T N P S C group four exam two thousand twenty ஃபோரில் கேட்ட மேக்ஸில் கேட்ட ப்ராப்ளம், இதுக்கு ஆன்சர் கீ இருக்குது. நீங்கள் இதை செக் பண்ணிக்கலாம். ஃபர்தராக இதனுடைய ஃபுல் சால்வ் பேப்பர் அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா கைஸ்? இல்லை ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுடைய ஆன்சர் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இது answer key two thousand twenty four. Thank you guys.